ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி பசலைக்கீரையை வச்சு ஒரு சட்னி பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இது வந்து வீட்டில் வளர்ந்ததுங்க. தொட்டியில் நான் கிள்ளி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் நான். பாருங்கள் பசலைக்கீரை பாருங்கள், பச்சை பசலைன்னு சொல்லுவாங்க இதை. இது வந்து பருப்பு போட்டு கடைவாங்க. நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு இந்த கீரையில் சட்னி பண்ணி தரேன். இந்த கீரை செடியில் வளர்கிறத காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இது வந்து பச்சை பசலைன்னு சொல்லுவாங்க. பசலைக்கீரையில் வந்து இலை இலையாக கொடி மாதிரி ஒன்று போகும். ஆனால் இது வந்து ரொம்ப ஆண்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது, குழந்தை பாக்கியம்லாம் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் வந்து நிறைய விஷயம் நான் வந்து ஷார்ட்டில் போடுறேன் நான். இது வந்து பொதுவாகவே வந்து இது வந்து பருப்பு போட்டு கடைவாங்க. கீரையாக கடைஞ்சி தான் சாப்பிடுவாங்க யாருமே. மற்ற ஐட்டம்னால இல்லை கடலப்பருப்பு போட்டு கூட்டு மாதிரி பண்ணுவாங்க. சட்னி யாரும் பண்ணது கிடையாது. நான் இன்றைக்கி உங்களுக்கு சட்னி எப்படி பண்ணலான்னு சொல்லி காட்டுறேன். ஏன்னா கீரை சாப்பிட்றதுக்கு பிடிக்காது, அதனால் நம்ம வந்து சட்னியாக செஞ்சு சாப்பிட்லாம். அது பாருங்கள் எவ்வளோ கன்று இருக்குது. இதுலேருந்து தான் நான் பறிச்சிருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இப்போ கீரையை நல்லா நான் அலசிட்டேங்க. நான் ஒரே ஒரு கைப்பிடி அளவு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து ஒரு 2 பேருக்கு சாப்பிட்ற அளவுக்கு மட்டும் நான் சட்னி செஞ்சு காட்டுறேன் இன்றைக்கி நான். இப்போ இதை வந்து நல்லா அலசிட்டேன் நான். அலசி இதை பாருங்கள், இந்த மாதிரி ஆஞ்சி எடுத்திருக்கேன். இந்த காம்பும் போடலாம், இலமாக தான் இருக்குது பாருங்கள், இலமாக இருக்குது. அதனால் வந்து இதையும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஒரு கடாயை வச்சு ஒரு டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இது காயட்டும். இப்போ என்னெல்லாம் தேவைன்னு பார்ப்போம். ஒரு கைப்பிடி அளவு பருப்பு கீரை, ஒரே ஒரு வெங்காயம், ஒரு துண்டு தேங்காய், கொஞ்சமாக வந்து புளி, ஒரு 3 காஞ்ச மிளகா, 2 பூண்டு பல். இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான ஐட்டம். இப்போ இந்த எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இது நல்லா வறுபடட்டும். இதிலே காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். பருப்பு நல்லா வறுபட்டுடுச்சுங்க. நான் ஒரு துண்டு இஞ்சி சீவி வச்சுருக்கேன், அதை நான் காட்டல வீடியோவில். ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் ஃப்ளேவரு. அடுத்து வெங்காயம் போட்டுப்போம். வெங்காயத்தையும் நல்லா வதக்கிடலாம். ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு தேங்காய் இதை மூணுத்தையும் போட்டுப்போம். நல்லா வதங்கிட்டோம். வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி பக்குவத்தில் வதங்கினா போதும், ரொம்ப ப்ரௌனாக ஆகணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இதையும் நல்லா வதக்கிடுவோம். ரொம்ப ஹெல்த்தான ஒரு சட்னிங்க இது. இதில் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. பருப்பு கீரையிலையும் கருவேப்பிலையிலையும் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இப்போ அடுத்து வந்து கீரையை எடுத்து போட்டுப்போம். நான் லேசாக வந்து கத்தியில் வந்து கட் பண்ணிட்டேன் நான். அப்படியே போட்டுடலாம். நல்லா வதக்கி விட்ருவோம். வதங்கினோன்னா கொஞ்சமாக ஆகிடுங்க. ஒரே வதக்கில் வதங்கிடும். ஏன்னா வந்து கீரை ரொம்ப நேரம் வந்து வதக்கணும்னு அவசியம் இல்லை. லேசாக ஒரு 3 நிமிஷத்துலேயே வதங்கிடுங்க. அதிகமாக வதக்கி தண்ணியெலாம் ஊற்றி வேக வைக்க தேவையில்லை. நம்மளுக்கு வந்து அப்படியே வந்து அந்த பச்சைத்தன்மை மாறாமல் இருக்கணும். அப்படியே எப்படி புதினா வதக்குறோமோ அதே டைமிங் தாங்க. இந்த காம்போ நல்லா வதங்கிடும். ஏன்னா வந்து இலமாக தான் இருக்குது. கொத்தமல்லி வதங்குற டைமிங் தான். அவ்வளோதான். இன்னும் ஒரு நிமிஷத்தில் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நல்லா வதங்கிருச்சுங்க. நீங்கள் வந்து கீரையை வந்து கீரையாக கடையாமல், சில பேருக்கு கீரை கடையல் பிடிக்காது. ஆனாலும் நம்ம வந்து கீரையை வெறுக்க முடியாது. ஏதோ ஒரு வகையில் நம்ம வந்து கீரையை கொடுக்கணும். அதனால் நான் எல்லா வகை கீரைங்களும் வந்து நான் வந்து காலையிலேயே வந்து ஏன்னா நைட்டில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் வந்து சட்னியாக நம்மளுக்கு வந்து சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்லன்னா சட்னியாக செய்துருவேன் நான். அப்போ சாப்பிட்ருவாங்க. பச்சை கலர் சட்னியாக வச்சோம்னா சாப்பிட்ருவாங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இது ஆறுன பிறகு நம்ம அரைச்சிருவோம். இந்த மாதிரி ஹெல்த்தான சட்னிலாம் கண்டிப்பாக செய்யுங்க வீட்டில். நெல்லிக்காய் சட்னி, கீரை சட்னி, கொத்தமல்லி சட்னி, எல்லா வகை கீரையிலையும் நீங்கள் சட்னி பண்ணலாம் தாராளமாக. இது நல்லா ஆறட்டும். இப்போ அது ஆறுறதுக்குள்ளே நம்ம குட்டியாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அந்த சட்னிக்கு கொஞ்சமாக வந்து அரை ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கடுகு போட்டுக்கலாம். சீரகம் ஒரு சிட்டிகை போட்டுப்போம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். சும்மா ஒரே ஒரு மிளகாய் வந்து சும்மா கிள்ளி தாளிச்சிக்கலாம். அவ்வளோதான். கொஞ்சமாக வந்து பெருங்காயம் போட்டுப்போம். இதில் கடலைப்பருப்பு போட்டுருக்கோம் இல்லைங்களா, அதனால் வாயு, அதனால் வந்து கொஞ்சமாக பெருங்காயம் போட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். ஜாரில் போட்டாச்சு, ஆறிடுச்சு. கொஞ்சமாக உப்பு போட்டுப்போம். அவ்வளோதான்.
அவ்வளோதான், அரைச்சாச்சுங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்குங்க, ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க. அவ்வளோதாங்க, சட்னி ரெடிங்க. அருமையான பச்சை பசலைக்கீரை சட்னிங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு வந்து சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்குது. வந்து இட்லிக்கு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி கீரையை பார்த்தீங்கன்னா விடாதீங்க, கண்டிப்பாக செய்யுங்க. இந்த கீரை வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. பச்சை பசலைன்னு சொல்லுவாங்க. பசலைக்கீரை இலை இலையாக பெருசாக இருக்கும். இது வந்து இது மாதிரி வரும், அப்படியே நீட் நீட்டாக கொத்து கொத்தாக வரும். நான் காமிச்சேன் இல்லைங்களா வீடியோவில் ஃபஸ்ட்டு. அதனால் கண்டிப்பாக எல்லா வகை கீரையும் நீங்கள் வந்து சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. அதிகமாக வந்து கீரை வாரத்தில் 3 நாள் 4 நாள் கூட சாப்பிட்லாம். ஏதாச்சும் ஒரு வகையில் எடுத்துக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன் நான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.